ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
புதை மணலில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன்.
குதிர் எனப்படும் புதை மணலின் புதிர் என்ன? ஆற்றங்கரை தண்ணீர், தண்ணீர் தேங்கும் சதுப்பு நிலம், கடற்கரை முதலியவைகளில் புதை மணல் ஏற்பட்டு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அபாயம் விளைவிக்கின்றன. இந்த புதை மணல் வட்டார வழக்கில் குதிர் எனவும் குதுவு எனவும் அழைக்கப்படுகின்றது. பொதுவாக மணலின் தன்மையானது மழை நீரின் வெள்ளத்தில் ஆற்றில் அடித்துச் செல்லப்படுவதாகவும், அதே நேரத்தில் ஆற்றின் தண்ணீர் மிதந்து செல்லும்போது மணல் முழுவதும் நீருக்கு அடியில் அடர்த்தியாக படிந்து கொள்ளும் தன்மையிலும் உள்ளன. தண்ணீரின் அடிப்பாகத்தில் தரையிலிருந்து எழும் நீரின் ஊற்று, ஆற்றில் கலக்கும் வேகமான சிற்றோடை, நீருக்கு அடியில் இருக்கும் பாறைகளின் குகை போன்ற தன்மையினால் ஏற்படும் நீர்ச்சுழல் முதலியவைகளினால் மணலின் மீது நீர் அழுத்தம் அதிகமாகி மணலின் அழுத்தம் குறைந்து மணல் துகள்கள் தரையிலிருந்து மேலே எழும்பி நீருக்குள்ளே மிதக்கத் தொடங்குகின்றது. பொதுவாக சிறிய துகள்களாக இருக்கும் மணல் துகள்களே இந்த புதை மணலுக்கு காரணமாக இருந்தாலும், நீரின் அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது பெரு மணல்களும் மிதக்க தொடங்குகின்றன. பெரும்பாலும் இத்தகைய புதை மணல் குழிகள் ஒரு மனிதனின் முழங்கால் ஆழத்தில் இருந்து மார்பு வரை ஆழத்திலேயே அமைகின்றது. இந்த புதை மணல் குழிகளில் தெரியாமல் ஒரு மனிதர் அதனுள்ளே காலை வைத்து இறங்கிவிட்டால் அதில் உள்ள நீர்ச்சுழல் அவரை கீழே இழுத்து அமிழ்த்தி மரணத்தை ஏற்படுத்துகிறது எனும் தவறான புரிதல் மக்களிடம் இருக்கின்றது. உண்மையில் இப்புதை மணல் குழிகளின் தண்ணீரில் மணல் கலந்திருப்பதால் அதன் அடர்த்தி அதிகமாகவே இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மனிதரால் அதனில் மிதக்க முடியும். மனிதர்களுக்கு புதை மண்ணில் ஏற்படும் மரணமானது அவர்கள் பதற்றத்தோடு கால்களை வேகமாக பிடுங்கி அதிலிருந்து எடுக்க முனையும் பொழுது அவரை சுற்றியுள்ள மணல் இறுகி அவரால் மேற்கொண்டு நகர முடியாமல் போய்விடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் அவர் பொறுமையாக ஒரு காலை மெதுவாக அசைத்து தன்னை சுற்றியுள்ள மணலை தளர்த்தி காலை மேலே தூக்கி அவர் காப்பாற்றப்படும் வரை மிதந்து கொண்டே இருக்கலாம். எனவே புதைமணல் ஆபத்தானது என்றாலும் விளைவு அறிந்து விழிப்பு நிலையில் இருந்தாலே இத்தகைய ஆபத்தில் இருந்து மீளலாம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.